சமூக நீதி போராளி, சமநீதி போராளி, சமூக நீதி சமநீ சமநீதி என்ற தத்துவத்தின் விதை தியாகி இமானுவேல் சேகரனார். எல்லாரும் சமூக நீதி பேசலாம், ஆனால் சமூக நீதியை நடைமுறையில் செயலில் காட்டியவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர். அவருடைய நினைவு நாளில் மல்லர் மீட்பு களம், தமிழர் தாயகம் கட்சி, உலக தமிழர்களுடைய ஒருங்கிணைப்பினுடைய உலக தமிழர்களுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தில் மல்லர் அவர்களுடைய தலைமையிலே இன்றைக்கு பறையர் பேரியக்கம், சத்தியபாமா அம்மையார் கருவூரார் சித்தர்பீடம், தமிழர் நீதி கட்சி, சகோதரர் ராஜ் பாண்டே அவர்கள் இப்படி பல்வேறு தமிழ் சமூக உறவுகள் என்று கொண்டு வந்திருக்கிறோம். அவருடைய நினைவு நாள் ஒன்றை இந்த திராவிட மாடல் அரசுக்கும் சரி, திராவிட தத்துவத்தால் இந்த மண்ணை இந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற பிழைப்புவாதிகளுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கிறோம். அண்ணன் அவர்கள் சொன்னது போல இந்த தமிழ் மண்ணில், மதுரை மண்ணில் தமிழ் வளர்த்த பசும்பொன் பாண்டியன் அவர்களுடைய பெயரைத்தான் வைக்க வேண்டும். சமநீதியோடு அண்ணன் இன்றைக்கு அந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். அதை தமிழர்கள் கூட்டமைப்பு அதை இந்த அரசுக்கு மீண்டும் ஒரு முறை வலியுறுத்துகிறோம். நீங்கள் போகிற போக்கில் இன்றைக்கு இந்த சமுதாயத்தை, இந்த மண்ணின் பூர்வகுடிகளை ஏகத்தாளமாக திடீர் பாண்டியர் என்று சொல்லுகிறீர்கள். ஆனால் உங்கள் பார்வையில் திடீர் பாண்டியர் தான். காரணம், பாண்டியர் என்கிற வரலாறு மறைந்து கிடந்தது. அதை அண்ணன் நீங்களும் பாண்டியர் வரலாறு என்று கொண்டு வந்தார். ஆகவே திடீர் பாண்டியர் அல்ல, நீங்களும் பாண்டியர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய அநாகரிக அரசியலுக்கு இந்த தமிழ் சமூக மக்கள் பலிகடாக மாட்டோம். ஆகவே இனிவரும் காலங்களில் இப்படியான வரலாறு பேசுகிற அண்ணன் செந்தில் மல்லர் அவர்கள் மீது இந்த அரசு கடுமையான ஒடுக்குமுறை, கடுமையான அடக்குமுறை, பொய் வழக்கு, இப்படிப்பட்ட பொய் வழக்குகளுக்கு இந்த சமுதாயம் நாங்கள் என்றைக்கும் பயந்தவர்கள் அல்ல. இந்த மண்ணை ஆண்டவர்கள் மீண்டும் ஆள்வதற்காக வருகிறோம். நீங்கள் எங்களை ஏமாற்றி பிழைத்து நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். பொய் வழக்கு போடுகிற இந்த அணுகுமுறை வடுக திராவிட ஆட்சி என்று சொல்ல வேண்டும். ஆனால் செந்தில் மல்லர் அவர்களுடைய வழக்கை குருநாகுலம் நாகர் படுகொலைக்காக இப்படி தொடர்ச்சியாக தமிழர்களுடைய நீதிக்காக, தமிழர்களுடைய வரலாற்றை பேசியதற்காக வடுகருடைய கைக்கூலிகளை வைத்து பொய்யான வழக்கு காவல்துறையால் கைது செய்கிறீர்கள். தென் மாவட்ட காவல்துறை ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணனின் மீது பதிவு செய்யப்பட்ட பொய் வழக்குக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். நாங்கள் உலக நீதிமன்றம் வரை போகக்கூடிய தொடர்பு இருக்கிறோம். அந்த சமுதாயத்தின் வித்துக்களாக இருக்கிறோம். ஆகவே பூர்வகுடி தமிழர்கள் இந்த மண்ணை ஆளுவோம், ஆளுவோம். அதற்கான அரசியலை நாங்கள் ஒன்றிணைப்போம் என்று கூறி விடைபெறுகிறோம்.